இந்த சகல செல்வம் பெற்று நூறாண்டு வாழணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன சமையல் பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, சிக்கன் கிரேவி செய்கிறதுக்காக சிக்கன் எடுத்துகிட்டு வந்தோமா, அதில் கொஞ்சம் வந்து சிக்கன் கிரேவிக்கு இது ஒதுக்கிட்டு, இது வந்து இந்த கேஎஃப்சி சிக்கன் ஒரு நாள் செஞ்சோம், நல்லா இருந்தது, சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. சரின்னு சொல்லிட்டு இன்றைக்கும் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு வந்து இந்த லெக் பீஸ் தான் எடுத்திருக்கேன். அப்புறம் இந்த ரெக்கை பீஸ் எல்லாம் வந்து கட் பண்ணி போட்டிருக்கேன். ரெக்கை பீஸு அந்த லெக் பீஸ் போட்டு செஞ்சோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் இதை மட்டும் அங்கங்கே கட் பண்ணியிருக்கேன் லெக் பீஸு. பாருங்கள், பாக்கியெல்லாம் சின்ன பீஸாகவே கட் பண்ணிட்டேன். அப்போ தான் நல்லா வேகும். அதுக்காக நம்மளுக்கு தெரிஞ்ச மாதிரி நம்ம கேஎஃப்சி சிக்கன் செஞ்சிடலாம். மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன், இதுலேயே மிளகு, ஜீரகம், சோம்பு எல்லாமே சேர்த்தே அரைச்சிருக்கேன். தயிர் கொஞ்சம், ஒரு நூறு கிராம் அளவுக்கு தயிர், நூறு கிராம் இல்லை நூறு மில்லி, நூறு மில்லி தயிர், நூறு மில்லி அளவுக்கு பால், மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன். அப்புறம் இஞ்சி பூண்டு இந்த மிளகெல்லாம் போட்டிருக்கோம், அதுலேயே நல்லா காரம் இருக்கும். எலுமிச்சம்பழம் கொஞ்சமாக புழிஞ்சு விட்டுக்கலாம். ஆ போதும். அப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன், அதை மிஸ் பண்ணிட்டேன். அப்புறம் நம்ம வீட்டு கறி மசாலா சும்மா ஒரு ஸ்பூன் அளவுக்கு தான் போட்டுக்கிறேன், போதும். அவ்வளோதான். எல்லாத்தையும் கலந்து நல்லா நம்ம ஃப்ரிட்ஜில் வேறு பாத்திரத்தில் மாற்றி ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறேன். இது ஈவினிங் டைமில் எடுத்து தான் பொரிக்க போகிறோம். இது கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் அப்படியே ஊறட்டும். எப்படி ஊறுது பாருங்க, எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இதில் அப்படியே ஊறுனுச்சுன்னா நல்லாயிருக்கும். ஏற்கனவே ஒரு நாள் செஞ்சு சாப்பிட்டோமா, ரொம்ப நல்லா இருந்தது. ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ் மாதிரி பொரித்து சாப்பிட தான். சரி, இப்போ இதை கொண்டு போய் ஃப்ரிட்ஜில் வச்சுருவோம். மத்தியானமே நல்லா மசாலாலாம் போட்டு ஊற வச்சுருந்தோமா சிக்கனு, ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். இப்போ எடுத்துகிட்டு வந்தாச்சு, அது அப்படியே இருக்கட்டும். இதை மேலே கோட்டிங் கொடுக்கறதுக்காக மாவு எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு, அரை கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்திருக்கேன். உப்பு ஏற்கனவே அதில் உப்பு போட்டிருக்கோம், மேல் மாவுக்கு கொஞ்சமாக உப்பு, மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் வந்து ஒரு சின்ன ஸ்பூன் தான் அது, அதால் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். இது வந்து மிளகு ஜீரகம் ரெண்டுமே ஒரு அரை அரை ஸ்பூன் போட்டு பொடி பண்ணி வச்சுருக்கேன் உரலில் போட்டு. அவ்வளோதான், எல்லாத்தையும் கலந்து கொடுத்துடலாம். ஃபஸ்ட்டு லெக் பீஸே எடுத்துப்போம். மாவில் அப்படி டிப் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு தண்ணி வச்சுருக்கேன், அதுக்குள்ளே அப்படியே நனைச்சிட்டு எடுத்துடலாம். இப்படி பண்ணையில் நல்லா மாவு பிடிச்சிக்குது மேலே. அது மேலே உள்ளதெல்லாம் ரொம்பலாம் கரையாது, லைட்டாக.
அவ்வளோதான், போதும். அதுக்கு மேலே ரொம்பவும் போட்டு மாவில் போட்டு பெசர வேண்டியதில்லை. எண்ணெய் நல்லாவே காஞ்சிருச்சு, போட்டுடலாம். எண்ணெய் நல்லா சூடானோன்னே போட்டுக்கணும். அவ்வளோதான். மீடியமான ஒரு ஃப்ளேமில் வச்சு ஒரு கால் மணி நேரம் வேக வச்சு எடுத்துக்கணும். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? பாருங்கள், நல்லா பொரிஞ்சிருச்சு. பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? அப்போ எடுத்துடலாம். நல்லா பொரிய வச்சு எடுத்துருக்கோம். சின்ன பீஸெல்லாம் பாருங்கள். கேஎஃப்சி சிக்கன் ரெடி. நல்லா இருக்கா? கேஎஃப்சி சிக்கன் நம்ம வீட்டிலேயே அருமையாக பொரிச்சு எடுத்தாச்சு. வாங்க சாப்பிட்டு பார்த்துடலாம். அப்படியே வாழ்த்து சொல்லிடலாமா?
சொல்லிடுவோமா?
மலர்விழி அப்படிங்கிறவங்க முன்னாடியிலேருந்தே சொல்லிகிட்டே இருப்பாங்க, வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
என்ன?
அப்புறம் நிலம் தூக்கி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆ,
அப்புறம் புதன்கிழமை அன்னைக்கு குடி போகிறதா சொல்லியிருக்காங்க.
அப்படியா?
அவங்களுக்கு வாழ்த்து சொல்லிவிடுங்க.
அவங்க நல்லபடியாக நான் சிறப்பாக குடி போய் அமோகமாக இருக்கணும், நூறாண்டு வாழணும், புள்ள குட்டிகளோடு அமோகமாக இருக்கணும், சிறப்பாக குடி போய் இந்த சகல செல்வம் பெற்று நூறாண்டு வாழணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் மணத்த தக்காளி அம்மா பறித்து வச்சுருக்காங்க.
ஆமாம், மணத்தக்காளி கொல்லையில் இருந்துச்சு, அதை பறித்து வச்சுருக்கேன் காலையிலேயே. காலையில் நம்மளுக்கு என்ன வேலை முடியுதோ அதெல்லாம் செஞ்சு வைக்கிறது. இதை போட்டுமா அழகாக சாம்பார் வச்சிருமா, நல்லாயிருக்கும்.
ஆமாம், இன்றைக்கி நம்ம வீட்டில் மணத்த தக்காளி சாம்பார் தான் வைக்க போகிறோம்.
ம், ஆமாம், வச்சுருங்க. இன்றைக்கி மணத்தக்காளி சாம்பார் வச்சிரு, சூப்பராக இருக்கும்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
என்ன இன்றைக்கும் செஞ்சியாம்மா?
ஆமாம்மா, ஆமாம், அன்றைக்கி நல்லா இருந்ததில்ல, சாப்பிட்டோம்.
சிக்கன் பொரிச்சிருக்க? ஆமாம், சூப்பராக இருக்குமா,
மேலே கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் அருமையாக இருக்குது. டேஸ்ட்டு நல்லா இருக்குது.
சூப்பராக இருக்கு.
கேஎஃப்சி சிக்கன் அந்த அளவுக்கு இருக்கோ இல்லையோ, ஆனால் டேஸ்ட்டு நல்லாயிருக்கு.
ரொம்ப டேஸ்ட், நல்ல டேஸ்ட். அது மாதிரி அடிக்கடி சாப்பிடக்கூடாது, எப்போயோ மாத்தையில் ஒரு நாள், ரெண்டு மாதத்துக்கு ஒரு நாள் இது மாதிரி ஆசைப்பட்டு பொரித்து சாப்பிட்லாம். தொடர்ந்து திங்கக்கூடாது. சூப்பராக இருக்குது. இந்தாங்க தின்னு பாருங்க.
சூப்பராக அருமையாக இருக்குப்பா, நல்லா இருக்கு. சரி சரி, சாப்பிடுங்க.
பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.